ஒரு சில சபைகளுடைய ஆராதனை யூடியூப்ல பார்க்க முடிகிறது. அங்க சினிமா பாடல்கள், சினிமா பாட்டு, அதற்கு டான்ஸு, அதற்கு கூத்து, அதற்கு விசில். அந்த சினிமா பாட்டின் வரிகளை சொல்லி தேவனுடைய வசனத்தோடு அதை ஒப்பிட்டு, தேவனுடைய அளவற்ற அன்போடு கூட அதை ஒப்பிட்டு அவமானப்படுத்துவதை ஊழியம்னு நினைக்கிறாங்க பாருங்க. இவங்க அத்தனை பேரும் தண்டனைக்கு தப்பிக்கொள்ளவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க பெயரை சொல்ல நான் விரும்பலை, அதுவே பாவம்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் சொல்றாங்க, ஆண்டவர் தேவ ராஜ்யத்தை பற்றி பேசியதை பார்க்கிலும் பணத்தை குறித்து பேசியது தான் அதிகம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதே ஆண்டவர் நரகத்தை குறித்து அதிகமாக பேசியிருக்கிறாரே. பவுல் பேசியதை பார்க்கிலும் இயேசு பேசியிருக்கிறாரே. பேதுரு பேசியதை பார்க்கிலும் நம்ம ஆண்டவர் இயேசு பேசியிருக்கிறாரே. எந்த ஒரு தீர்க்கதரிசி பேசியதை பார்க்கிலும் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து அதிகமாக பேசியிருக்கிறாரே. அதை பற்றி ஏன் தியானிக்கிறது இல்லை? இங்க ரெண்டு முக்கியமான காரியங்களை நம்ம தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒன்று, திருமணத்துக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லி ராஜாவை அசட்டை பண்ணின ஒரு கூட்டம். இன்னொன்று, திருமணத்திற்கு வந்து ராஜாவை அசட்டை பண்ணின ஒரு கூட்டம். நல்லா படிச்சுட்டே வாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர் லவோதிக்கேயா சபைக்கு சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, நீ நிர்வாணியாக இருக்கிறாய். ஒரு சபையை பார்த்து கர்த்தர் சொல்கிற வார்த்தை, நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் தொடர் செய்திகளை உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். எல்லாமே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் ஜனங்களோடு கூட பேசியதான காரியங்கள் தான். அவர் சொன்ன உவமைகள், அவர் சொன்ன உபதேசங்கள், அவர் சீஷருக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள், இதை தான் மையமாக வச்சு உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷத்தில் கர்த்தர் பேசியதாக எழுதப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் உங்க கூட நான் தொடர்ந்து நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் பேச விரும்புகிறேன். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இந்த பதினான்காம் வசனத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ஆச்சரியமான ஒரு காரியம் இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் சொல்கிறாங்க, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அப்போ இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சிக்கணும், நம்ம தியானிக்கணும். அதான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இதை தியானிப்பதற்கு முன்னால் இருக்கிற பதிமூணு வசனத்தையும் நம்ம தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இது சாதாரணமான வசனம் அல்ல.
Many were called, அநேகர் அழைக்கப்பட்டார்கள். But few were chosen, ஒரு சிலர் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். ஏன் கர்த்தர் இந்த காரியத்தை இங்கே சொல்கிறாங்க? இந்த சம்பவத்தை தியானிக்கும் பொழுது இங்கே தேவனுடைய ராஜ்யம் ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராஜா தன்னுடைய குமாரனுக்கு ஒரு திருமண விருந்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க. இந்த திருமண விருந்துக்கு அழைக்கப்பட்ட அநேகரை அவர் தம்முடைய ஊழியக்காரரை அனுப்பி அவர்கள் இந்த திருமண விருந்திலே கலந்து கொள்ளும்படிக்கு அழைப்பை விடுக்கிறார். சரியா? இன்வைட்டட் பீப்புள், ஏற்கனவே அழைப்பு கொடுக்கப்பட்டவர்களை தம்முடைய வேலைக்காரரை அனுப்பி, வாங்க திருமண விருந்து ஆயத்தமாயிருச்சு, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருச்சு, வாங்க இந்த விருந்தில் கலந்து கொள்ளுங்க அப்படின்ட்டு அவர் அழைக்கிறதை பார்க்கிறோம். இப்போ வேலைக்காரங்க புறப்பட்டு போன இடத்துல அழைப்பு பெற்றவர்கள் அந்த அழைப்பை அசட்டை பண்ணுகிறார்கள். நாங்கள் வரல, எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு குரூப் ஆஃப் சர்வன்ஸை அனுப்புகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வேலைக்காரரை அடித்தது மாத்திரமல்லாமல் அவங்கள கொலையும் செய்து போட்டுடுறாங்க. அப்போ இதன் மூலமாக அவங்க ராஜாவுக்கு என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த திருமணத்தில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, இந்த விருந்தில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் இதில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி திருமணத்தை புறக்கணிப்பது மாத்திரமல்ல, அந்த கல்யாண விருந்தை புறக்கணிப்பது மாத்திரமல்ல, அழைத்த ராஜாவை புறக்கணிக்கிறார்கள். சரியா? ஸோ தேவனுடைய ராஜ்யத்தையே அவங்க புறக்கணிக்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ராஜா வேலைக்காரரை அனுப்பி, இப்போ எல்லாரையும் என்னுடைய விருந்துக்கு கொண்டு வாங்க, எல்லாரையும் என்னுடைய குமாரனுடைய கல்யாண விருந்துக்கு அழைச்சிட்டு வாங்க, நீங்கள் தெருக்களில் நில்லுங்க, சந்திகளில் போய் நில்லுங்க, நல்லோர் பொல்லோர் எல்லாரையும் நீங்கள் கொண்டு வாங்க, என்னுடைய திருமண விருந்து, என் மகனுடைய கல்யாண விருந்து ஆயத்தமாக இருக்கிறது. ஸோ கால் எவ்ரி ஒன், எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இப்போ அதே போல் இந்த வேலைக்காரங்க ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருக்கும் இந்த அழைப்பை கொடுக்குறாங்க. ராஜாவுடைய மகனுடைய திருமண விருந்து ஆயத்தமாக இருக்குது, நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு போகிறவங்க வர்றவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. நல்லோர் இருக்கிறாங்க, பொல்லாதவங்க இருக்கிறாங்க, எல்லாருமே இந்த திருமண விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இப்போ திருமண அந்த விருந்து சாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்கெட் ஹால், அந்த இடம் முழுசும் நிரம்பிருச்சு, விருந்தாளிகள் நிரம்பி விட்டார்கள். இப்போ ராஜா அதை பார்க்கும்படிக்கு வரும்போது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, வந்த விருந்தாளிகளில், அழைக்கப்பட்ட விருந்தாளிகளில் ஒரு மனிதன் அந்த திருமணத்திற்கான ஆடை அணியாதவனாய், சரியா, அந்த திருமணத்திற்கென்று அவனுக்கென்று கொடுக்கப்பட்டிருந்ததான அந்த பிரத்யேகமான அந்த வஸ்திரத்தை தரியாதவனாய் அவன் ஒரு சாதாரண மனிதனாய் வந்து உள்ளே உட்கார்ந்துருக்கிறான். ராஜா கேட்குறாங்க, சிநேகிதனே, என் நண்பனே, உனக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த திருமண ஆடை எங்கே? அந்த விருந்தாளியினுடைய அந்த அடையாளம் எங்கே? அழைக்கப்பட்டதான அந்த அழைப்பின் அடையாளம் எங்கே? அவன் ஒன்றுமே பேசலை, அவன் அமைதியாக இருக்கிறான். உடனே ராஜாவுடைய குரல் மாறுகிறது. அவர் சொல்றாரு, இவனை பிடித்து கையும் காலும் கட்டி அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த இருளான இடத்துல தூக்கி போடுங்கள். இதை சொல்லிட்டு தான் கர்த்தர் சொல்றாங்க, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். நல்லா கவனிச்சுட்டு வரீங்களா? அப்போது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ஒரு கல்யாணத்துக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம் வந்து சாதாரண உடையோடு கூட அந்த கல்யாணத்துக்கு போக மாட்டோம். இன்றைக்கி சாதாரணமாக நம்முடைய சமுதாயத்தில் நடக்கிற கல்யாணங்களை எடுத்துக்கோங்களேன். நம்மளை யாராவது இந்த வீட்டுக்கு வந்து திருமண அந்த கார்டை கொடுத்து வாங்க, என்னுடைய மகனுடைய கல்யாணத்துக்கு வாங்க நம்மை அழைக்கும் பொழுது நம்மள யாராவது நைட் ட்ரெஸ்ஸோடு போவோமா, அல்லது லுங்கி கட்டிட்டு போவோமா, அல்லது சட்டை இல்லாமல் வெறும் உடம்போட போவோமா? போக மாட்டோம். அப்படி போனால் முதலாவது நாம் நம்மை அழைத்தவரை அசட்டை பண்ணுகிறோம், அவரை அவமானப்படுத்துகிறோம். அதுதானே அதனுடைய அர்த்தம். யார் நம்மை அழைத்தாரோ அவரை முதலாவது நம்ம அவமானப்படுத்துகிறோம்னு தான் அர்த்தம். கவனிக்கிறீங்களா? அப்போது ஒரு திருமண விருந்துக்கு போகிற நாம அதற்குரிய ஆடையை நம்ம அணிஞ்சிட்டு போகிறோம். That is the respect. அதுதான் நம்மை அழைத்தவருக்கு நம்ம கொடுக்கிற கனம் இல்லைங்களா? இப்போது ரெண்டு பேருமே ராஜாவை அசட்டை பண்ணுறாங்க. ஒரு கூட்டம் வராமல் அசட்டை பண்ணுகிறது, இன்னொரு கூட்டம் வந்து அசட்டை பண்ணுகிறது. கர்த்தர் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். முதல்ல இருக்க கூட்டமும் அழைக்கப்பட்ட கூட்டம்தான், அவங்க வராமலே அசட்டை பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்த கூட்டத்திலையும் ஒரு சிலர் அழைக்கப்பட்டவங்க தான் எல்லாருமே. அதில் ஒரு சிலர் வந்து அவரை அசட்டை பண்ணிட்டாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? இப்போ கர்த்தர் கடைசி எப்படி முடிக்கிறாங்கன்னா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். நல்லா கவனிங்க. இதை, இந்த உவமையை நாம் சரியாக தியானிக்க வேண்டுமானால் நம்முடைய ரட்சிப்பை குறித்து முதலாவது நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யம்னா என்ன? அவர் நமக்கு கொடுத்துருக்கிற ரட்சிப்பு என்ன?
நம்முடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன், நம்முடைய பரம தகப்பன், அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறோமே, அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தினாலே நமக்கு ரட்சிப்பு என்கிற ஆடையை கொடுத்திருக்கிறார். இந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுதான் அழைப்பு. கவனிக்கிறீங்களா? இந்த திருமண விருந்தில் இந்த மகாராஜாவினுடைய அந்த சமாதானத்தில், அவருடைய சந்தோஷத்துக்குள்ளே மனுஷராகிய நாமும் பிரவேசிக்கணும். அப்படின்னா முதலாவது அவருடைய குமாரன் மூலமாக அவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் பெற்றிருக்க வேண்டும். நமக்குள்ள நம்முடைய மனசாட்சி ரட்சிப்பின் நிச்சயத்தை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கணும். நம்முடைய மனசாட்சி சொல்லணும், நம்முடைய இருதயம் சொல்லணும், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் என்னை கழுவி இருக்கிறார். இப்படி நம்முடைய மனசாட்சி நம்மை குறித்து சாட்சி கொடுக்கணும். அப்படின்னா நாம் மனம் திரும்பி இருக்கணும். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த சுவிசேஷம் நம்மை அடைந்த போது, நமக்கு அந்த அழைப்பு வந்த பொழுது நாம் அதற்குரியவர்களாக ஆக வேண்டுமானால் மனம் திரும்புதல் அவசியம். ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புதல் அவசியம். மனம் திரும்பி என்ன அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டு தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த புதிய மனுஷனை தரித்து கொள்வது தான் திருமண ஆடை. கவனிக்கிறீங்களா? அதை பவுல் எவ்வளோ அழகாக தம்முடைய நிருபத்தில் எழுதியிருக்கிறார் பாருங்க. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இந்த புதிய ஆடை என்பது மெய்யான நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்வது, அவருடைய வாழ்க்கை மாறி இருப்பது. கவனிக்கிறீங்களா? இதோ சாதாரண கல்யாண வீட்டுக்கு போகிறது இல்லை, இது தேவனுடைய குமாரனுடைய கல்யாண விருந்து. அப்போ அதற்குள்ளே நுழையும் பொழுது நாம் முதலாவது மனம் திரும்புதல் என்கிற ஆடை அணிந்திருக்கணும். இந்த மனம் திரும்புதல் தான் நமக்கு ரட்சிப்பை கொண்டு வருகிறது. வெறும் மனம் திரும்புதல் மாத்திரமல்ல, not only repentance, அதோடு இணைந்த விசுவாசம், தேவன் மேலே வைக்கிற விசுவாசம், அவர் மேலே வைக்கிற நம்பிக்கை. என்னால் முடியாது இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, என்னால் இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற முடியாது, ஆனால் தேவன் என்னை தூய்மையாக்குவார், தேவன் என்னை விடுவிப்பார், நான் வெறுக்கிற இந்த பாவத்திலிருந்து அவர் எனக்கு பூரணமான விடுதலையை கொடுப்பார். அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கும். அப்ப மனம் திரும்புதலோடு இணைந்த ஃபெய்த், விசுவாசம். நல்லா கவனிங்க.
ஒரு சிலர் நாட்கள் செல்ல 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 மெல்ல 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 இந்த ரட்சிப்பின் ஆடையை இழக்க ஆரம்பிக்கிறார்கள். நல்லா படிச்சுட்டே வாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர் லவோதிக்கேயா சபைக்கு சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, நீ நிர்வாணியாக இருக்கிறாய். ஒரு சபையை பார்த்து கர்த்தர் சொல்கிற வார்த்தை, நீ நிர்வாணியாக இருக்கிறாய். கவனிக்கிறீங்களா? அப்போ அந்த சபை தான் ஏற்கனவே பெற்றிருந்ததான அந்த வஸ்திரத்தை இழந்திருக்கிறது, அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்திருக்கிறது. கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை சபை இழந்திருக்கிறது, விசுவாசிகள் இழந்திருக்கிறார்கள். அர்த்தம் என்ன? மீண்டும் பாவம் செய்வது தான், மீண்டும் அசுத்தமான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பது தான். ஸோ அது சரியான அர்த்தம் என்னன்னா, ரட்சித்த தேவனை அவமானப்படுத்துவது, பரிசுத்த ஆவியானவரை அசட்டை பண்ணுவது, நம்மை பரிசுத்தம் பண்ணின தேவகுமாரனுடைய இரத்தத்தை காலின் கீழே மிதித்து அதை அசுத்தம் என்று எண்ணுவது. இதெல்லாம் பைபிளில் எழுதப்பட்ட வார்த்தைகள் தான். நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். ரட்சிப்பு இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, ரட்சிப்பு இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டது. அது நம்முடைய கிரியையில நம்ம பெற்றுக்கல. நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினது நம்முடைய கிரியையினால் அல்ல, அவருடைய இரக்கத்தினால், கிருபையினால். அது இலவசம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தினாரே, அது இலவசம். நமக்காக பாதாளத்துக்கு இறங்கினாரே, அது இலவசம். ஆனா அது மலிவானதல்ல. அதை உதறி தள்ளுவதற்கோ அதை அசட்டை பண்ணுவதற்கோ அது மலிவானதல்ல. அதை காலின் கீழ் மிதிப்பதற்கு அது மதிவா மலிவானதல்ல. நல்லா கவனிங்க. முதல்ல ஒரு கூட்டம் அந்த திருமணத்தையே அசட்டை பண்றாங்க, சரியா? அவர்கள் யூதர்களாக இருக்கலாம். யூதர்களை குறித்து கர்த்தர் அங்கே எழுதியிருக்கலாம். ஏன்னா ரட்சிப்பு யூதர் வழியாய் வருகிறது, அது தேவனுடைய திட்டம். யூதர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவங்க வந்து சுவிசேஷத்தை உலகம் எல்லாவற்றுக்கும் அறிவிக்கணும். ஆனால் அநேக யூதர்கள் என ஒரு சிலர் தவிர தேவராஜ்யத்தை அசட்டை பண்றாங்க. அவங்க தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருக்கும் சுவிசேஷம் வர ஆரம்பிக்கிறது. எல்லாரும் பிரசங்கத்தை கேட்கிறோம், நாம பிரசங்கிக்கிறோம். தேவராஜ்யத்தை இன்றைக்கு நாம பிரசங்கிக்கிறோம், யூதர்கள் அல்ல, நாம பிரசங்கிக்கிறோம். புரியுதா? நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு தேவனுடைய ராஜ்யம். அப்போ அவங்கள பெரும்பாலானவர்கள் அசட்டை பண்ணாங்க குமாரனுடைய திருமணத்தை, குமாரன் மூலமாக தேவன் கொடுத்ததான ரட்சிப்பை, அவருடைய அந்த சுவிசேஷத்தை. இன்றைக்கு இந்த ரெண்டாவது கூட்டம் அசட்டை பண்றவங்க யூதர்கள் அல்ல, நாமத்தான். நல்லோர் பொல்லோர் எல்லாரையுமே தேவன் தம்முடைய குமாரனுடைய திருமண விருந்துக்கு அழைத்திருக்கிறார். ஆனால் அப்படி அழைக்கப்பட்ட இந்த ரெண்டாவது கூட்டம் இருக்காங்க பாருங்க, அதுல ஒரு சிலர் தங்கள் ரட்சிப்பில் நிலைத்திராமல் அதை அசட்டை பண்ணி தங்களை பரிசுத்தம் பண்ணின இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி திரும்ப பாவத்தில் விழுந்து அந்த ரட்சிப்பை கொஞ்சம் கூட கனப்படுத்தாம, குமாரனை கொஞ்சம் கூட கனப்படுத்தாம, நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிற தேவனை கனப்படுத்தாம, அதை குறித்து ஒரு ஜாக்கிரதை இல்லாம, அதை குறித்து ஒரு பயம் இல்லாம மீண்டும் மீண்டும் பாவத்திலேயே விழுந்து பாவத்திலே உழன்று கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு என்ன, இப்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு வரக்கூடியதான தண்டனை தான் நரகம். எங்கெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழுகையும் பற்கடிப்பும் உண்டுன்னு சொல்றாங்களோ, எங்கெல்லாம் புறம்பான இருளுன்னு ஆண்டவர் பேசியிருக்கிறாங்களோ, அது நரகத்தை குறிக்கிறது. மரணம் எப்படி எல்லாருக்கும் நிச்சயமாய் வருகிறதோ அதே போல நரகம் ஒன்று உண்டு என்பது உண்மை. இன்றைக்கு நிறைய பேர் நரகத்தை பற்றி யோசிக்கிறது இல்லை, நரகத்தை குறித்து பேசுறதில்லை. ஆனால் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து பேசியிருக்கிறார். ஒரு சிலர் சொல்றாங்க, ஆண்டவர் தேவ ராஜ்யத்தை பற்றி பேசியதை பார்க்கிலும் பணத்தை குறித்து பேசியது தான் அதிகம் அப்படின்னு சொல்லி. ஆனா அதே ஆண்டவர் நரகத்தை குறித்து அதிகமாக பேசியிருக்கிறாரே. பவுல் பேசியதை பார்க்கிலும் இயேசு பேசியிருக்கிறாரே, பேதுரு பேசியதை பார்க்கிலும் நம்ம ஆண்டவர் இயேசு பேசியிருக்கிறாரே, எந்த ஒரு தீர்க்கதரிசி பேசியதை பார்க்கிலும் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து அதிகமாக பேசியிருக்கிறாரே. அதை பற்றி ஏன் தியானிக்கிறது இல்லை? அசட்டை, அசதி, நிர்விசாரம். அப்படிப்பட்டவங்களை தான் கையும் காலும் கட்டி கொண்டு போய் புறம்பான இருளில் போடுங்கன்னு ராஜா சொல்றதை பார்க்கிறோம். ரட்சிப்பை அசட்டை பண்ணுகிறவர்கள், விலையேற பெற்ற பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால் நமக்கு கிடைத்ததான இந்த மீட்பை அசட்டை பண்ணுகிறவர்கள், இந்த அழைப்பை அசட்டை பண்ணுகிறவர்கள் எங்க தள்ளப்படுறாங்க? புறம்பான இருளிலே தள்ளப்படுறாங்க. நல்லா கவனிங்க. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பிக்கொள்வோம்னு எபிரேயர் ஆக்கியோர் எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க. Be careful about your salvation. Be careful, double careful about your ministry. Be careful. ஒரு நாள் நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும், நீங்க இடர பண்ணுகிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தேவ சமூகத்தில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். உங்களுக்கு வரப்போகிற ஆக்கினை மிகவும் அதிகமாக இருக்கும் என்று இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக நான் சொல்றேன். Be careful about your ministry. என்ன பேசுறீங்க புல்பீட்டில், ஜாக்கிரதையாக இருங்க. உங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் தேவ ராஜ்யத்தை பூமியிலே கட்டாது, ஸ்தாபிக்காது.
தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே, தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இந்த ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். என் அன்பு நண்பர்களே, அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். சர்ச்சுக்குள்ளே வர்றவங்கெல்லாம் பரலோகத்துக்குள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்க முடியாது. So be careful, be careful. அதான் இன்றைய செய்தி, கர்த்தர் கொடுத்த செய்தி. சரியா? ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, நீர் எங்களோடு கூட பேசிய அந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் மிகுந்த பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் எங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. அசட்டையோடு கூட நிர்வாணிகளாய் உம்முடைய சமூகத்திலே காணப்படாதபடிக்கு எப்பொழுதும் எங்கள் ரட்சிப்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்மை விட்டு தூரம் போன, உம்மை மறுதளித்தவர்களை நீர் மீண்டும் இழுத்து கொள்ளும் ஆண்டவரே. அவங்க ரட்சிப்பை இழந்து விடாதபடிக்கு, தேவ அன்பை இழந்து விடாதபடிக்கு, தகப்பனே நிர்வாணிகளாய் மாறிவிடாதபடிக்கு, இதோ கையும் காலும் கட்டப்பட்டவர்களாய் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த புறம்பான இருளிலே தூக்கி எறியப்படாதபடிக்கு இன்றைக்கு கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் செய்யும், அடியேனுக்கு இரக்கம் செய்யும். எங்கள் எல்லாருக்கும் உம்முடைய இரக்கமும் கிருபையும் எந்நாளும் உண்டாயிருக்கட்டும். நாங்கள் ஒரு நாளும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடிக்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.